ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் குழம்பு தான். தேங்காய் அரைச்சி விட்ட மு முருங்கைக்காய் குழம்பு. அதுக்கு எண்ணெயில் கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சம் வெஞ்சயம் வெந்தயம், சீரகம்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு அரை டம்ளர் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டு, தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் சின்ன சின்ன பீஸாக போட்டு வெட்டி வணக்கிட்டேன். அப்புறம் முருங்கைக்காய் போட்டு வணக்கியாச்சு. அதில் பார்த்திங்கன்னா ம கொஞ்சம் தனியாத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா முருங்கைக்காயோடு வணக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். பொடியெல்லாம் இப்போ போட்டாச்சு. உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கலந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி முருங்கைக்காய் நல்லா வேக வச்சேன். நல்லா காய் வெந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் கொஞ்சம் சீரகம் ரெண்டு பொட்டுக்கடல போட்டு அரைச்சி வச்சுருந்த விழுதை முருங்கைக்காயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இது பார்த்திங்கன்னா கிரேவி பண்ணியிருந்தேன். அது சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் நல்லா வணக்கிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சோயா மீல் மேக்கரை கொஞ்சம் வேக வச்சுருந்தேன். பக்கத்துலேயே சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சி. இது வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் குழம்பு. அதுவும் தேங்காய் அரைச்சி விட்டு ரெடி பண்ணிட்டேன் மீல் மேக்கர்.